வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளை கோகுலாஷ்டமி, கண்ணன் பிறந்த நாள். கண்ணனின் உன்னத லீலைகள் அனைத்துமே மனத்துக்கு மகிழ்ச்சி தருபவை. அதில் ஒரு உன்னத லீலை நம் உள்ளத்தை கொள்ளை கொள்வதோடு வாழ்வில் வழிகாட்டியாகவும் திகழ்கிறது. அந்த நிகழ்வு இதோ. ஆயர் குலத்தினர் வானுலக இந்திரனுக்கு வருடா வருடம் பூசை போடுவது வழக்கம். அந்த ஆண்டும் அவ்வாறே இந்திர விழா எடுக்க திட்டமிட்டனர். ஆயர் கூட்ட தலைவராம் நந்தகோபர் மாற்று யோசனையை அவர் முன்வைத்தார். அவரது மகனான மாதவன் கண்ணன், நமக்கும் நம் கால்நடைகளுக்கும் வேண்டிய அனைத்தையும் வழங்கும் இந்த கோவர்த்தன மலையை கொண்டாடுவோமே, எதற்கு இந்திரனுக்கு விழா என்று கேள்வி எழுப்பினார். இயற்கையை போற்றும் எண்ணம் இந்த கேள்வியில் தொக்கி இருந்தது. மகன் சொல்மிக்க மந்திரமில்லை என கருதும் நந்தகோபரும் மற்றவர்களுடன் அது குறித்து ஆலோசித்தார். அனைவரும் அதனை ஆமோதித்தனர். அவ்வளவுதான், கோவர்த்தன மலைக்கு விழா எடுத்து பூசை போட்டனர் ஆயர்கள். இப்படி தனக்கு விழா எடுக்காமல் கோவர்த்தன மலைக்கு விழா எடுத்த விவரம் இந்திரன் காதுக்கு எட்டியது. கோபம் கொப்பளிக்க வர்ணனை ஏவி அப்பகுதியில் இடைவிடாமல் மழை பொழியச் செய்தான் இந்திரன். பேரிடராக மாறியது மழை, பெருகியது மழை வெள்ளம். மக்களும் கால்நடைகளும் தத்தளித்தனர். மழை நின்று மக்களையும் மாக்களையும் காக்க கோவர்த்தன மலையை எடுத்து குடையாக சுண்டு விரலால் தூக்கினான் கண்ணபிரான். மக்களும் கால்நடைகளும் அதன் கீழ் தஞ்சம் புகுந்தனர். பெய்த மழையும் பெருவெள்ளமும் அவர்களை பாதிக்காதது கண்டு ஆணவம் அகன்று அடிபணிந்தான் இந்திரன். மழையை நிறுத்தி மன்னிப்பு கோரினான். இது பாகவதம் காட்டும் பரந்தாமனின் லீலை. இதைத்தான் குன்று குடையாக எடுத்தாய் கழல் போற்றி என்று நம் ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவையில் அதிசயித்து பாடினார். மேம்போக்காக பார்த்தால் நடிகர் சந்தானம் ஜோக்கொன்றில் வருவது போல் இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு என்று நமக்கும் கேட்க தோன்றும். ஆனால் ஆயர்குல கண்ணன் தனது ஆனந்த லீலை மூலம் காட்டும் அற்புத கருத்து ஒன்று உண்டு. அது இதுதான்: இயற்கையை நாம் போற்றி பாதுகாத்தால் இயற்கை நம்மை பாதுகாக்கும் என்னும் உன்னத தத்துவமே அது. ஆம், ஆயர்கள் கோவர்த்தன மலையை தெய்வ நிலையில் வைத்து கொண்டாடி மகிழ்ந்தனர். ஆயர்களுக்கு ஒரு இன்னல் வந்தபோது, பேரிடர் வந்தபோது அதே கோவர்த்தன மலை குடையாக அவர்களை பாதுகாத்தது. சமீபத்தில் கூட சுனாமி வந்தபோது அலையாத்தி காடுகள் சுனாமியின் தாக்கத்தை வெகுவாக குறைத்ததை நாம் கண்கூடாக கண்டோம். எனவே கண்ணன் காட்டிய வழியில் மரங்களை வளர்ப்போம், வளம்தனைப் பெறுவோம். மரங்கள் வளர்ப்பது புவி வெப்பமயமாதலை தடுக்கிறது, பிராணவாயுவை தருகிறது, மண்ணரிப்பை தடுக்கிறது. அதனால் மண் சரிவுகள் நிகழாது. மழை நீரை மண்ணுக்கடியில் சேமிக்கிறது. ஒவ்வொரு மரத்தின் கீழும் ஒரு குட்டி பாபநாசம் மேட்டூர் அணைகள் இருக்கின்றன. இப்படி மழை நீரை சேமிப்பதால் வெள்ள அபாயமும் வெகுவாக குறைகிறது. அதோடு மழைநீர் ஆவியாகாமல் குடைபோல் நின்று மரங்கள் பாதுகாக்கின்றன. அதனால் நிலத்தடி நீர்மட்டம் மேம்படுகிறது. காற்றின் வேகத்தை, அதன் கும்மாளத்தை வெகுவாக இந்த மரங்கள் தடுக்கின்றன. அதனால் காற்றினால் விளையும் தீங்குகள் குறைகின்றன. ஒளி மாசை தடுக்கிறது, ஒளியை உறிஞ்சுகிறது. அதனால் ஒளியின் தாக்கம் குறைகிறது. காதுகளுக்கு அது ஒரு நல்ல செய்தி. திருவிளையாடல் படத்தில் டி எஸ் பாலையா அவருக்கு குரல் கொடுத்திருப்பார் பாலமுரளி கிருஷ்ணா. ஒரு நாள் போதுமா என்று ஒரு பாடல் பாடியிருப்பார். அதுபோல இந்த மரங்களின் பெருமைகளை சொல்ல வேண்டுமென்றால் ஒரு நாள் போதாது, சொல்லிக்கொண்டே இருக்கலாம். எனவே கண்ணன் காட்டிய வழியில் வாய்ப்புள்ள இடங்களிலெல்லாம் மரம் வளர்க்க அந்த கண்ணபிரான் பிறந்த நாளில் உறுதியேற்போம். வந்தே மாதரம், வளர்க பாரதம், ஜெய்ஹிந்த். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். பாரதமணி திருநாடு சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் தவறாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடை.